ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்ஸ் ஆஃப் the பாடியில் மெயினாக இப்போ நம்ம ஒரு ஃபிங்கர், இந்த ஃபிங்கர் எக்ஸசைஸ் நம்ம ஒரு கொஞ்சம் பண்ணலாம். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர்ஸ் தான் நம்ம மெயினாக ஏதாவது ஒரு இந்த ஹேண்டு தான், ஹேண்டு மட்டும் இருந்தால் பத்தாது, இந்த ஃபிங்கர் தான் நம்ம வந்து எந்த ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு லிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அப்போ இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். இப்படியே கை இருந்தால் நீங்கள் எப்படி வந்து அந்த ஒரு திங்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் எப்படி I will handle வர முடியாது இல்லையா? எப்படி இருந்தால் அப்போ நம்ம இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஃப்ளெக்சிபிளாக நம்மளுக்கு இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை நம்ம வந்து செய்யலாம். ஸோ அப்போ என்னென்ன பண்ணலாம், அதுக்கு டெய்லி குட்டி குட்டி எக்ஸசைஸ். அப்போ நம்ம டெய்லி குட்டி குட்டியாக ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக இருக்கிறப்ப, ஆஃபீஸில் இருக்கிறப்ப, not only வந்து இதுக்குன்னு ஸ்பெஷலாக நீங்கள் எடுத்துக்கவே வேண்டியதில்லை. ஈவன் நீங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லைன்னா சீரியல் டிவி பார்க்குறப்பவோ எனி ஃப்ரீ டைம் நீங்கள் வந்து எப்போ வேணால் இதை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வாங்க நம்ம இது செய்யலாம், பார்க்கலாமா? Just 1 minute. Close and open, close and open. So இந்த ஃபிங்கரை உள்ள வச்சுக்கிட்டு இது ஒரு முத்திரை. Close and open, close and open. Then tight, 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 tight. லூஸாக விடணும். அப்புறம் நல்லா ஃபிங்கர்ஸை நல்லா டைட் பண்ணணும். தென் இது பங்கஜ முத்திரை. அப்படியே முத்திரைன்றனால ஃபிங்கர்ஸ் அப்படியே என்ன பண்ணணும், நல்லா வைடன் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்று ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்லா இது அஸ் வெல் அஸ் முத்திரை அண்ட் ஸ்ட்ரெச்சஸும் கூட நல்லா. அடுத்தது நல்லா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த எடுக்க எடுக்கிறதுக்கெல்லாம் நம்மளுடைய சவுண்ட் வரும் இல்லையா, அது மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணணும். அப்புறம் ரொட்டேட் பண்ணுங்க. Clockwise rotate and anti clockwise rotate. So இதே மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஃபிங்கர்ஸ் வந்து அழகாக வச்சுக்கோங்க. Thank you.